அமீரகத்தின் இன்றைய தங்கம் விலை நிலவரம் மற்றும் திராம்ஸுக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு. அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 22 ரூபாய் 74 காசாக இருக்கிறது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு 82 ரூபாய் 82 காசாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 219 திராம்ஸ் 25 பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 256 திராம்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 264 திராம்ஸ் 25 பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 285 திராம்ஸ் 50 பில்ஸாக இருக்கிறது. இந்தியாவில் இன்று ஒரு கிராம் தங்கத்தின் விலையானது 6760 ரூபாயாக இருக்கிறது. ஒரு சவரன் 54,080 ரூபாயாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.